குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
Kanni Rasi Palan March 7, 2025. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு சகோதரர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஆர்வம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். புதிய பயிற்சிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். இன்று எடுத்த முயற்சிகளில் தடைகள் விலகி வெற்றி காணலாம். 1. சகோதர வகையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரர்களிடம் நல்ல ஒற்றுமை உருவாகும். அவர்களின் உதவியால் முக்கிய விஷயங்களை முடிக்கலாம். பழைய மனக்கசப்புகள் இருந்தால் இன்று அவை நீங்கும். குடும்ப உறவுகளை மேம்படுத்த நல்ல சூழல் ஏற்படும். 2. தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும். தொழில்நுட்ப மேம்பாடுகளை தொழில் அல்லது உத்தியோகத்தில் பயன்படுத்தலாம். புதிய மொபைல், லேப்டாப் அல்லது மற்ற டிஜிட்டல் சாதனங்களை வாங்கலாம். தொழில்நுட்ப பயிற்சிகளில் சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். 3. உத்தியோக பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். வேலை இடத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மேலதிகாரிகள் உங்களை ஆதரிப்பார்கள். புதிய பொறுப்புகளை எடுக்க வாய்ப்பு இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். 4. புதுவிதமான பயிற்சிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். தொழில் சம்பந்தமான பயிற்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு. புதிய மொழிகள் அல்லது டெக்னாலஜிகள் கற்க ஆர்வம் ஏற்படும். உங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் சந்தர்ப்பம் வரும். இந்த பயிற்சிகள் எதிர்காலத்தில் உதவியாக இருக்கும். 5. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். தொழில் கூட்டாளர்களுடன் நல்ல புரிதல் ஏற்படும். முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். பங்குதாரர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் அவர்களின் ஆதரவால் வெற்றியாகும். 6. குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலைகள் காணப்படும். குடும்ப உறவுகளில் சந்தோஷமான தருணங்கள் ஏற்படும். முந்தைய தவறுகளை மறந்து புதிய உறவு உருவாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டில் அமைதி நிலவிட நேர்மறை அணுகுமுறையை கடைபிடிக்கவும். 7. தடைகள் மறையும் நாள். ஏற்கனவே இருந்து வந்த தடைகள் இன்று விலகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும். எதையும் உற்சாகத்துடன் மேற்கொள்வீர்கள்.
அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பாச நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், ஒத்துழைப்பான நாள், சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். அஸ்தம், எதிர்ப்புகள் விலகும், வேலை இடத்தில் முன்னேற்றம் காணலாம். சித்திரை, ஆதாயகரமான நாள், புதிய வருமானம் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. தொழில்நுட்ப சம்பந்தமான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். சகோதரர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவு பேணுங்கள். புதிய பயிற்சிகளில் கலந்து கொள்ளுங்கள். தொழில் கூட்டாளர்களுடன் நல்ல தொடர்பு வைக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். தொழிலில் பெரிய முதலீடுகளை செய்ய சிந்தித்து செயல்பட வேண்டும். மனதில் குழப்பம் ஏற்படுத்தும் விஷயங்களை தவிர்க்கவும்.